ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி முன்னாடி காமிச்ச கார்டனுக்கு தான் வந்திருக்கோம். கலைமகள் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்லைங்க, மத்தூர். என்னென்ன செடி இருக்குன்றதை காமிக்கிறேன், அப்படியே பாருங்கள். நாங்கள் இன்றைக்கி ஒரு செடி வாங்க வந்திருக்கோம். என்ன செடின்னு கேட்கலாங்க. கேட்டிங்கன்னா செடி செரி ஃப்ரூட்ஸ் வாங்க வந்திருக்கோம். My favourite rose செடியே காணுங்க. என்னென்ன செடி இருக்குன்றது காமிங்க. இங்கே பாரு, இது லைட்டு பிங்க் கலரு
வராங்க, அது கூட வராங்க. சொல்றேன், இந்த அக்கா இது இங்கே கட்டி போட சொல்றேன்.
அலரி செடி. இதெல்லாம் அலரி செடிங்க. மொத்தமாக அழகு செடி தான் இருக்குது. மருதாணி செடி. இது என்ன செடின்னு தெரில. கொய்யா செடி நல்லா இருக்குது. கொய்யாக்காய் காய் எங்கம்மா இருக்குது?
அதுல இருக்குது
கொய்யா காயா?
ஆ ம்
இதா இதா சின்ன செடியில் கொய்யாக்காய் வச்சுருக்கு. ஃபுல் லைனும் அதுதான். அழகு செடி. அது இந்த செடி.
அதுலயே கொய்யா பாரு.
இது பாரும்மா, ஏ காக்கணம் செடி நிறைய இருக்கு பாரு.
ம் ம்
மோனி மோனி என்ன வாங்க வந்திருக்கோம்?
அவளுக்கு தெரியாது.
இது பேர் என்னம்மா? காக்கணமா?
ம் பார்க்கக்கூடாது.
பெரிய காக்கணம்.
ஏய் கூடாது.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த செடி, என்னன்னு தெரியல.
ஆ
இந்த செடி என்னம்மா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது?
இது தெரியல.
இது அழகு செடி ஆட்டுங்குது.
நான் வீட்டுக்கு முன்னே வச்சிருக்காரு.
ஆ, இது பயங்கர கலராக இருக்குது.
ம்
இது கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதும்மா. அது
ம் வந்த பொண்ணு மாரி இருக்குது.
உணர்ந்து போன மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸுங்க. பாருங்கள், செடி கிரீனிஸாக இல்லை, ப்ரௌன் கலரில் இருக்குதுங்க செடியே. அங்கே பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. இது ஒரு கலராக இருக்குது பாருங்கள். இது முள் செடி.
இங்க பாருக்கா, இந்த கலர் வாங்கி செம்பருத்தி.
இதான் வரையிரு வரையிரு வேணும். ஒரு நாலஞ்சு செம்பருத்தி வேணும். இது வந்து நாற்று பதியம் போட்டிருக்காங்க. ஆ, இது பாருங்க. ஏன் இது மரமாவே ஆயிடுக்க மாட்டேங்குதுமா.
தண்ணி மாதுளை
இது வந்து ஜாதி முல்லை, ஜாதி முல்லை. இது வந்து பேப்பர்ஸ் பேப்பர்ஸ் செடி.
ஏய் அடிக்கலாங்கடா.
செடி ப- இருக்குக்கா செடி, செடி செடி.
செரி ஃப்ரூட்ஸ்க்கா அன்றைக்கி வந்து பார்த்துட்டு போனோம். அம்மா எங்கே போச்சு?
அம்மா ஊருக்கு போயிட்டாங்க.
ஆ சரி வரேன் இருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கொய்யா, நம்ம ப்ரௌன் கொய்யான்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டுருவோம் ஆல்ரெடி முன்னாடி.
சரி சரி.
அந்த செடி இது நல்லா இருக்கு பாருங்க.
ஓ வந்துடுறா. இது என்ன செடி?
ஏய் இது சூப்பராக இருக்குது கலரு.
ஏய் இது என்ன? ஆ அதுதான் சொன்னேன் தெரியுமா?
இந்த கலர் இல்லையாட்டங்குது.
ஆ.
ஏ நீங்களே நட்டிங்களா? அழகு செடி தான்ப்பா நிறைய இருக்குது. இது என்னம்மா செடி?
ஷோ செடி, ஷோக்கு வைக்கிறது.
ஆ சோப்பு கீரைதா? நல்லா இருக்கு. பெரிய தொட்டியில் வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. பதினெட்டாயிரம் அது இந்த செடியா? பாருங்க இந்த செடி பதினெட்டாயிரமாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க பில்லோட இருக்குது. பதினெட்டு.
பதினெட்டா?
ரிச் ஃபேமிலியெல்லாம் வைக்கிறது வீட்டு முன்னாடி ஷோக்கு.
ஓ
பயங்கரமாக இருக்குது, ஆலமரம் மாதிரி இருக்குது இந்த ரேட்டு.
ஏய் தண்ணியில் கிண்ணியில் விழுந்துட்டு போறேன்.
பாப்பு இது என்ன செடி?
அது விதை போறது நட்டு வச்சிருக்குக்கா.
அதான் என்ன விதை இது?
தெரியலங்கக்கா.
ஆ ஏ இது விதை என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுடி.
தெரியலையா? பணங்க இங்க மாரி இல்லை.
இல்லை பாக்கு அது?
இல்ல இல்ல,
ஆ
அது ஒரு அர்க்கா ஃபார்ம்ஸ் விதை.
ஆ
அர்க்கா ஃபார்ம்ஸ்,
கர்கா ஃபார்மா?
அர்க்கா அர்க்கா.
அர்க்கா ஃபார்ம்.
அர்கா ஃபார்ம். ஓஹோ, அது பழமேவா அது?
ஏய் அடிச்சிடுவாங்க.
பழம் இல்ல, அது விதை.
இது செடியா என்ன அது?
செடி மரம் மாதிரி போகும்.
மரமாக போகுமா இந்த மாதிரி?
இது மாதிரி இது மாதிரி பழகுது.
ஆ அந்த கொட்டையா?
ஆஹா, இது இல்லக்கா, இது மாதிரி. ஆனா இது வேற.
ஓஹோ சரி சரி.
இது சூப்பராக இருக்குது கியூட்டா.
பாப்பு இது எனக்கு நோண்டி கொடுத்துட்றேன். இந்த செடி அழகாக இருக்குது.
ஆ அவங்களும் வச்சுக்கிறாங்க.
உங்கள் மம்மி எப்போ வந்தாலையும் எங்கள் பொண்ணுக்கு வேணும், எங்கள் பொண்ணு பார்த்து வச்சிருக்க அந்த செடின்னு இருறாங்க. இருங்க இந்த பக்கம் வாங்க, வீடியோ எடுத்துடுறேன். வந்து சோற்று கத்தாழை.
இதை எடுத்து வச்சுக்கிறாங்க பாருமா.
இங்கே பாருங்க மணி பிளான்ட்டு.
ஆ எடுத்து வச்சுக்கிறாங்க பாரு.
ஆ என்னது
அது செடி தான் பிடுங்கி.
இதுதானே அது?
ஆ
ஆஹா இது பயங்கரமாக இருக்குது, நல்லா இருக்குது. இது ஒரு இதாக இருக்குது. ஒரு செடியே பதினெட்டாயிரம் அங்கே ஷோகேஸ் வைக்கிறது. எல்லாம் பில் போட்டு வச்சுருக்காங்க. இது பாருங்க பயங்கரம். இது வேணா டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுமா, நல்லா இருக்கு. ஃபுல்லாக அந்த இதை தான் வச்சுருக்காங்க. இது இலையே வந்து பியூரிட்டியாக இருக்குது. ஷோகேஸ் செடி. ஆ இதுவும் நல்லா இருக்கு.
இல்லை இருக்குது இன்னொன்று மருதாணி செடி. நம்ம ஆற்று ஓரம்லாம் இருக்கும் பாருங்க, அது இது கூட நல்லா இருக்குது. இதான் வர வரேன் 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 வரேன். இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கொத்தமல்லி இலை மாதிரியே இருக்குது, ஆனால் சோகேஸ் செடி தாங்க இது எல்லாமே. இதை பாருங்க, தெரியுதா என்னன்னு தெரியல, கேமராவுக்கு நல்லா கிளாரிட்டியாக நல்லா இருக்குது. இது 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 குட்டி குட்டியாக இருக்குது பாருங்க. காப்பி செடியெல்லாம் இருக்குது. இது என்ன செடின்னு தெரில. இதெல்லாம் க்யூட்டாக இருக்குது. இது பாருங்க, ஆலமர செடி மாதிரி இருக்குது. பட் வந்து இது வந்து எட்நூறுபா போட்டுருக்காங்க.
இல்லையா பால் ஊத்துறாங்க.
பொன்சாய் எயிட் ஹண்ட்ரட் போட்டுருக்குறாங்க. இது ஆயிரத்தி இரநூறு போட்டுருக்காங்க. ஆயிரத்தி இரநூறுபா. க்யூட்டாக இருக்குது. இந்த செடி நல்லாயிருக்கு. இது வந்து பைபாஸுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது பாருங்கள். மத்தூர் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் கலைமகள் கலாலயா ஹைஸ்கூலுக்கு முன்னாடி மத்தூர், அதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது.
செடி பழம் நம்ம அங்க
போகலாம் போகலாம், அங்கே தான் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். நான் உங்களுக்கு இவங்களுக்கு கொஞ்சம் வீடியோ கேப்சர் பண்ணிட்டு நம்ம செடி வாங்குறதையும் காமிச்சிட்டு அப்படியே கிளம்பலாம் வீட்டுக்கு. இப்போ நிறைய செடி வந்திருக்கு பாருங்க.
இது பாருக்கா, இது கரண்டை கூட வச்சுக்கிறாங்க பாருங்க.
ஆ பிரண்டை, இதுதான் டிராகன் ஃப்ரூட்ஸ் தானே?
கரண்டை. ஆமா ஆமா.
டிராகன் ஃப்ரூட்ஸ் செடி கூட இருக்குங்க இங்கே.
ம்.
சும்மா நம்ம ஒரு பீஸ் போய் வச்சாவே வந்துடும்.
ஆமா. ஏய்.
இது பிரண்டை இருக்குது. பிரண்டை ஆல்ரெடி அது ஒரு பீஸ் வச்சாலும் வந்துடும். இது சின்ன சின்ன செடிங்க தான், மைனூட் செடி. இது நல்லா இருக்கு. ஏய் ஏய் பாப்பா பொடி ஷோகேஸுக்கு இது என்ன தேவையோ அத்தனை செடி இருக்குது. இங்கே பாருங்க, நல்லதில் ஒரு ஆ கெட்டது இருக்குன்றாங்க பாருங்க. இங்கே பாருங்க, குளவி கூண்டு கட்டியிருக்கு.
ம்.
கடிச்சிச்சு முடிஞ்சிச்சு சோலி.
இதோ பாரு.
சுவாராக இருக்கணும் எதுலையுமே, இல்லைன்னா போட்டுருங்க குளவி. இதுங்க நல்ல செடி இருக்குது. ஆ எங்கம்மா? ஹாய் ரோஸ் செடி. இவங்க பாரு பயமாக்குறாங்க இவங்க.
இதோ பாரு.
ஆ இங்கே பாரு,
ம்.
லைட் டார்க்காக தெரியுது, கலரே தெரிய மாட்டேங்குது கேமராவுக்கு தெரியல மையே. ஆ இப்போ தெரியுது பாரு. என்னம்மா சூப்பராக இருக்குது. இது கேப்சர் பண்ண ஒன்று போட்டுடு போட்டுடு சைடில்.
ஆ.
இந்தாட்டு இந்தாட்டு.
இது இல்லையா?
ஆ ஓகே ஓகே, நல்லாயிருக்கு. ரோஸ் செடியெல்லாம் கொஞ்சம் யாரும் லைக் பண்ணுறது காண மாட்டேங்குது, அதெல்லாம் விட்டுக்கிறாங்க. நீ சொன்னே இந்த கலர் தானே இது சுமி?
ம் ம்.
இந்த கலர் தானே?
அழகா இருக்குது.
அத்துறாங்க பாருங்க.
நல்லா இருக்கு. நந்தி வட்டம் இருக்கு பாருங்க. நந்தி வட்டத்தில் மொக்கு இருக்காமா? நந்தி வட்டத்தில் மொக்கு ரெண்டு டைம் வந்தால் ரெண்டு டைமும் கிடைக்கல எனக்கு. இது பாருங்க பயங்கரமாக இருக்குது, லைனாக ஃபார்மாக இருக்குது. இது வந்து இதுக்குள்ளே தேன் இருக்கும், தேன்.
ம்
நீங்கள் உட்காருங்கப்பா, நான் கூப்பிட்றேன்.
அது ஏதோ போங்க.
பாப்பு நீங்கள் உட்காருங்க, நான் கூப்பிட்றேன். வீடியோ எடுத்துட்டு அந்த பக்கம் வருவேன். பாவம் நின்றுக்கிறாங்களே. இது வந்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி. செம்பருத்தி பூவை போல ஸ்நேகமானவள்.
அத்துறாங்க.
இது பாரும்மா, ஏ இது கூட நல்லா இருக்குது மொக்கு,
இது வேற அப்படியே சாயுது இந்த மரம்.
குண்டு மொக்கு. எடுத்து எடுத்து வை நேரா
செடி அப்படியே சாய் நேரா வச்சா சாயுது.
மொக்கு.
ம் அது பேர் வந்து அந்த பஸ் பூவா.
இது இது தாங்குதுண்ணா.
ம் ம் ஏய்
இந்த செடி இப்போ நல்லா இருக்குது தெரியுமே, முட்டு முட்டாக்குது, மொக்கு வச்சுனுக்குது. நல்லா இருக்குது செடி கூட. இதுன்னு தெரில, கொத்தமல்லி செடி மாதிரி தான் இருக்குது, நல்லா இருக்குது. இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் செடியெல்லாம் இருக்குது. அது வந்து வெற்றலை செடி மாதிரி இருக்குது.
இது லேயர் லேயரா வைக்கும் அந்த செடி, அந்த மரம்
எது எது இதுவா?
ஆமா,
ஆமாம், இது எங்கே நான் பார்த்துருக்கேன்.
அப்படியே லேயர் லேயரா வரும்.
இது லேயர் லேயர் எங்கே தெரியுமா? திருப்பதியில் வச்சுருக்குறாங்க.
ஆ
ஆ, திருப்பதியில் அழகாக இருக்கும். ஆபத்தான இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க குளவி. நம்ம எஸ்கேப் ஆயிடலாங்க. நெக்ஸ்ட் டைம் இப்படியே வந்தாங்கன்னா அங்கே போகலாம். இங்கே பாருங்க, ஒரு வெள்ளைக்குட்டி வந்து ஜாலியாக உட்காந்துக்கிறாங்க.
இதோ பாரு ரோஸ்.
எங்கே இருக்கு ஃபேவரேட் ரோஸா? அப்படியே இந்த சைடு வந்தாங்கன்னா நமக்கு
இதோ பாரு, செடி பாரு.
செரி ஃப்ரூட்ஸுக்காக தான் நான் ரொம்ப விரும்பி வந்ததே மெயினாக. ஆல்ரெடி போன வீடியோ நம்ம பார்த்தோம். ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒருத்தர் வச்சுருக்காங்க, அவங்ககிட்ட நிறைய பழங்க ஃப்ரூட்ஸு செடியிலேருந்து செம்ம டேஸ்ட்டுங்க. இந்த வீடியோ எதுக்கு போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக நீங்களும் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா நீங்களும் அந்த செரி ஃப்ரூட்ஸ் மரத்தை வாங்கி போய் வைங்க. செம்ம பழம் வைக்குதுங்க. கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கே ரெண்டு டைம் வைக்குதுங்க, ரெண்டு டைம் வைக்குதுங்களா பழம். நாங்கள் பார்த்துட்டு தான் இப்போ செடி மரமே வாங்கி போய் வைக்கலாம் அப்படின்றதுக்காக வந்திருக்கேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நான் வந்து செடிக்கு வந்து அடிமையாயிட்டேங்க. உண்மையாக சொல்லணும்னா இதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்டதே கிடையாது. பட் வந்து இப்போ ஒரு என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்டதுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு செடி. அதனால் இன்றைக்கி நான் அந்த செடியில் ஒரு செடியை தூக்கின்னு போகலான்னு வந்திருக்கேன்.
ஆறு மாதம் ரெண்டு டைம். அது டைமிங் எனக்கு தெரில. பட் ஆனால் பழம் வந்து எப்போ பார்த்தாலும் வச்சுட்டே இருக்குன்றாங்க. அதனால தான் சரி வாங்கிட்டு போகலான்ட்டு. இந்த பக்கம்லாம் ஓரளவுக்கு காஞ்சி போயிட்டு இருக்குதுங்க. இது என்னது, மாதுளை செடி தானே?
ம்.
போன டைம் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இந்த டைம் கொஞ்சம் கா வாடி இருக்குது. எல்லோ கலர் செடி என்னவோ இருக்குது. உள்ளே போகிறதுக்கே பயமாக இருக்குங்க. இது ஒரு செடி, என்ன செடின்னு தெரில.
ஆள் மேல பாட்டுக்கு வந்துரு.
இந்த சைடு வந்தீங்கன்னா இது என்ன செடின்னு தெரில. ப்ளஸ் இந்த பக்கம் இது என்னம்மா செடி? இது தேக்கு.
தேக்கணும்.
நம்ம வரப்போகிறவங்களாம் வைக்குவீங்கள, அது நிறைய காசு வருதுங்க இந்த தேக்கு மரம் வச்சா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, வேணாம்.
ஆ மரமாக ஆயிடுச்சுன்னா அது வந்து சேல்ஸ் பண்ணால் பயங்கரமாக வருது. அது கன்று இருக்குது. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, என்னன்னே தெரில. குச்சி குச்சி ஹைட் ஹைட்டாக தேங்காய் செடியா இல்லை என்ன செடின்னே தெரில.
தேங்காய் செடி தான், தேங்காய் செடி தான், தேங்காய் கன்று தாங்க.
ஆ இல்லைம்மா, தேங்காய் கன்று இவ்வளோ ஹைட் ஆகிட்டு இருக்குதே.
ஆ, போய் கேளு அந்த பாப்பா தான். தேங்காய் கன்று தான்.
கீழே ஒரு வேளை குழி நோண்டி வச்சுட்டுப்பாங்களோ லைனா.
ம்.
இது இந்த சிட்டிலலாம் வைக்கிறாங்களே, ஏய் சிட்டிலலாம் வைக்கிறாங்களே அந்த தேங்காய் கன்று இருக்குது.
நோ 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 நோ, தெரியல, போய் பாரு, கேளு.
மொத்தம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆ சரி வாங்க போகலாம், நம்ம அந்த பக்கம் போகலாம்.
ம் ம் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
அப்படியே இந்த பக்கம் வந்தால் தென்னங்கன்று, லெமன் செடி, அப்புறமா சப்போட்டா செடி, அப்புறமா நார்த்தங்காய் செடி எல்லாமே இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைக்கிறது நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் மெயின் ஒரு முக்கியமான விஷயம் அந்த வீடியோவில் என்ன சொல்கிறேன்னா, செரி ஃப்ரூட்ஸ் வந்து உங்களுக்கு சான்ஸ் கிடச்சா இடம் கிடச்சா வாங்கி போய் வைங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து செடி வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போகிறேன். எங்களுக்கு வந்து இந்த செடி தாங்க ரொம்ப முக்கியம், அதுக்காக வந்திருக்கோம். பாய். வா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம வந்து செடியை பார்த்துட்டு எந்த செடி பிடிச்சிருக்குன்றதை வாங்கிட்டு போகலாம். ஓகேங்களா? பாய். மீண்டும் நாளை சூப்பரான வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. Take care, bye.